Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு திருடன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் சோம்பேறியானவன். உழைப்புக்கு மனம் கொடுக்காமல் எளிதில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய எண்ணம். ஒரு நாள் ராமு ஒரு வயதானவரை சந்தித்தான். அந்த மூதாட்டி மிகவும் வறுமையில் இருந்தாலும் தினமும் சென்று கடினமாக வேலை செய்தாள். ராமுவுக்கு சின்னதொரு யோசனை வந்தது. இந்த மூதாட்டியிடம் இருக்கும் சொத்து மற்றும் பணத்தை திருடிவிடலாம் என நினைத்தான். அந்த இரவில் ராமு அந்த மூதாட்டியின் வீட்டிற்குள் மெல்ல புகுந்தான். வீட்டை முழுக்க தேடி பார்த்தபோது ஒரு பழைய மரப்பெட்டியில் சிறிது தங்க நாணயங்கள் இருந்தன. அவற்றை எடுத்து வெளியே போவதற்காக அவன் திரும்பிய போது வீட்டின் கதவிலே ஒரு குறிப்பு ஒட்டப்பட்டிருந்தது. என் பையனே, உன் கைகளை சுத்தமாக வைத்திரு. திருட்டில் வரும் மகிழ்ச்சி சுருக்கமானது, ஆனால் உழைப்பில் வரும் மகிழ்ச்சி நீண்ட நாட்கள் நீடிக்கும். இப்போதே திரும்பி வா, நானே உனக்கு வேலை கொடுக்க தயார். அது மூதாட்டியின் கையெழுத்து. ராமு அதை பார்த்தவுடன் அதிர்ச்சியடைந்தான். அவன் கண்களில் கண்ணீர் வந்தது. அவன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து ராமு முழுமையாக மாறினான். மூதாட்டியின் உதவியுடன் சிறிய தொழில் தொடங்கினான். கடின உழைப்பால் சிறந்த வருமானம் வந்தது. தவறான பாதை எளிதாக தோன்றலாம், ஆனால் அதற்கான விளைவுகள் கடினமானவை. நேர்மை, உழைப்பு மற்றும் மரியாதை மட்டுமே வாழ்க்கையில் நிலைத்த வெற்றிக்கு வழிகாட்டும். திருட்டில் சந்தோஷம் இல்லை, உழைப்பில்தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பழங்கள். ஒரு ஊரிலே கண்ணன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் சுறுசுறுப்பானவனும் புத்திசாலியுமானவனுமாக இருந்தான்.
ஆனால் அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எது சுவையாக இருந்தாலும் உடனே வாங்கி சாப்பிட வேண்டும். எதிர்காலத்தை யோசிக்க மாட்டான். ஒரு வெயில் காலத்தில் கண்ணன் ஐஸ்கிரீம் விற்பவரை பார்த்தான். ஐஸ்கிரீம் மிகவும் குளிர்ச்சியானதும் பச்சை, நீலம், சிவப்பு போன்ற வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவன் நெருக்கமாக இருந்த பழக்கடையை விட்டுவிட்டு ஐஸ்கிரீம் வாங்க ஓடினான். அப்போது பழக்கடை வியாபாரி சொன்னார், பையனே, ஐஸ்கிரீம் அழகாக இருந்தாலும் அது உடனே உருகிவிடும். ஆனால் பழம் சத்தானது, நீண்ட நன்மை தரும். ஆனால் கண்ணன் அதை கேட்கவில்லை. அவன் ஐஸ்கிரீம் வாங்கி உற்சாகமாக சாப்பிட்டான். ஆனால் சில நிமிடங்களில் அது உருகி கைகளில் ஒட்டியது. அவனுக்கு வயிற்று வலியும் ஆரம்பமானது. ஐஸ்கிரீம் தரமானதாக இல்லாமல் கலர் பூசியும் ரசாயன கலவையால் செய்ததால் பல பாதிப்புகளை ஏற்படுத்தியது. சுத்தமாகவும் இல்லை. மூன்றே நாட்களில் அவனுக்கு ஜுரமும் குமட்டலுமாகி மருத்துவமனையை அடைந்தான். அங்கே வந்த பழக்கடை வியாபாரி சிறுவனை பார்த்து நெகிழ்ந்தார். சிறுவன் வருந்தி கொண்டு சொன்னான், ஐயா, நான் உங்கள் வார்த்தையை கேட்காமல் தவறு செய்தேன். இனிமேல் உடனடி மகிழ்ச்சியை விரும்பாமல் நன்மையை கொடுக்கும் செயல்களை மட்டுமே செய்கிறேன். அந்த நாள் முதல் கண்ணன் ஆரோக்கியமான பழங்களை மட்டும் சாப்பிடத் தொடங்கினான். மற்றவர்களுக்கும் நல்ல உணவு பழக்கங்களை பரிந்துரைத்தான். உடனடி மகிழ்ச்சி அழிகின்றது, நீடித்த நன்மையே வாழ்வை உயர்த்தும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.